ஹலோ யூடியூப் சேனல் மக்களே, நான் உங்கள் வெல்லாவெளி ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயில்.
இதான் மக்களே கோயில்.
கோயிலுக்கிட்ட வந்தாச்சு மக்களே. இப்போ கோயிலை சுற்றி பாரு. இந்தியாவில் ஃபுல்லாக கடல் அமர் மக்களே. இன்னும் நாளை உங்களுக்கு வந்து காட்டுறோம் மக்களே. அது வெல்லாவெளி ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயிலை பாருங்க மக்களே. இந்த கோயில் தான் மக்களே நாகலிங்கேஸ்வரர் கோயில். அந்த மகா உற்சவம் இன்று மாலை 6 மணி அளவில் ஆரம்பம்.
வீதியோரம் ஃபுல்லாக கொடி ஊற்றிருக்கு. இந்த பல்பெல்லாம் போட்டுறதுக்கு ரெடி பண்ணி.
ஹலோ யூடியூப் சேனல் மக்களே, நான் உங்கள் அபினேஷ். நாங்கள் எங்கே இருந்த மக்களை பேசிக்கிறோம்? மட்டக்களப்பு மாவட்டம் வெல்லாவெளி அம்மங்குளம் எங்களை வீட்டானு பேசி கொண்டிருக்கோம். இன்றைக்கு இந்த காணொலியில் என்னென்ன மக்களை பார்க்க போகிறோம்? வெல்லாவெளி ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயில் அந்த மகா உற்சவம் இன்று மாலை 6 மணி அளவில் ஆரம்பம் மகளே. இந்த கோயிலில் என்னென்ன வேலை நடக்குது, இந்த கோயிலில் எப்படி எப்படி சோடிச்சிருக்காங்க, அதுகளை தான் மக்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே தான் மக்களே இந்த காணொலியில் பார்க்குறோம். கிளிக் பண்ணா பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பெஸ்ட்டாக பார்க்குற ஆளானாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ பாருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
வீதியோரம் ஃபுல்லாக கொடி ஊற்றிருக்கு. நாங்கள் இப்போ சைக்கிள்லாம் போய் கொண்டிருக்கோம். அந்த அங்காயி கோயில். இந்த அஞ்சால பக்கம் கொத்திப்பட்டி. இந்த இரவு தான் கோயில் திறக்கிறதுனால இப்போ செஞ்சு வராங்க வேலையை. அங்காயி கோயில் அந்த அருகே பாருங்க. இந்த பல்பெல்லாம் போடுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுக்காங்க. வாங்க இப்போ கோயில் போவோம் வாங்க.
பஸ் வந்து நிற்கிறது, வாகனம் பார்க் பண்ணுறாங்க. காலையில அவ்வளோ கொடியும் அடிச்சே.
எது?
அந்த அந்த திரவல் அது இங்கே உள்ளுக்கு காலையில் உள்ள கழட்டி போட்டு திருப்பி அடிச்சேன்.
இப்போ வாங்க அப்படியே இதுக்குள்ளால போய் கோயில் ரோட்டால் போவோம். இப்போ மெது மெதுவாக தான் போகிறோம். இல்லைங்க அங்கால போவோம்.
அதே என்ன மக்களே, இந்த கொடியெல்லாம் குத்திருக்கு மக்களே. இந்த நீ லைட்டாக மக்களே அடிப்பாங்க அப்படி. நாளைக்கு கோயிலில் எல்லாம் தொடங்குது மக்களே. இந்த இரவு 9 மணி அப்படி இந்த கொடியேற்ற மக்களே.
பார்த்தீங்கன்னா மக்களே, இதுக்கு இன்னும் சோடிக்கல ஒழுங்கா. இனி இரவு அப்படி தான் வேலை நடக்கும். இப்போ நாங்கள் நாளைக்கு எப்படி வருவோம், வரக்குள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்க. இதான் மக்களே கோயில். இன்னும் நிறைய வேலை நடக்குது. நாங்கள் காலையில் நேரத்தில் வந்திருக்கோம். நேரம் கிடக்கு. இதை பார்த்தீங்களா உங்களை மேலுக்கு ஒரு பல்பெல்லாம் செட் பண்ணிட்டோம். வாங்க அங்கால போவோம். சைக்கிள் வையன் மாட்டாங்க இடத்த பந்தே.
கோயிலுக்கிட்ட வந்தாச்சு மக்களே. இப்போ கோயிலை சுற்றி பார்க்கலாம். என்னுடைய பெயிண்டெல்லாம் அடிச்சு பாருங்க மக்களே. இந்த அருகே சின்ன இது மக்களே, வைரவர் ஆலயம். இதான் தீபாயிரத்துக்கு வச்சுக்காங்க மக்களே. இந்தியாவில் ஃபுல்லாக கடல் அமர் மக்களே. இன்னும் நாளை உங்களுக்கு வந்து காட்டுறோம் மக்களே. அது விளையாட்டு ஜாமான் கடை, முட்டாசி கடை அமர் மக்களே. இதில் எல்லாம் இதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே.
பார்த்தீங்கன்னா கோயிலை வளைச்சி கம்பியெல்லாம் அடி வெட்டி இதெல்லாம் வேலைஞ்சியாங்க. இன்னும் வேலை கிடக்கு, இனி செய்வாங்க வேலை.
இரவையில் வந்தால் நல்ல வடிவாக இருக்கும்.
வெல்லாவெளி ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயிலை பாருங்க மகளே, எப்படி தென்னை மரமெல்லாம் நாட்டி எப்படி இயற்கையாக நிறைந்திருக்கேன்னு பாருங்க மகளே.
இந்த இடத்தையும் ஒரு கோயில் இருக்கு.
இந்த கோயில் தான் மகளே நாகலிங்கேஸ்வரர் கோயில்.
இல்லைண்ணா.
போயிட்டு இப்போ உள்ளே போக நேரம் இல்லை மக்களே, வேலை கொஞ்சம் செய்ய கிடக்கு. வேற ஒரு நாளைக்கு உள்ளே போகிறோம் மக்களே. முன்னுக்கு வைக்க மக்களே போட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க மக்களே, பாருங்க. வேலைக்கு வந்து என் மக்களே, வேலைக்கு நிறைய பேர் வந்து என் மக்களே. இது கோயிலுக்கு வந்தாங்கள்றா ராசி பேர். மிஷின் எல்லாம் வேலைக்கு வந்தாங்கள்றா, ஆட்டோ எல்லாம் வேலைக்கு வந்தாங்கள்றா மகளே. பார்த்திருப்பீங்க மகளே எப்படி இருக்கேன்ட்டு. நான் கொடியெல்லாம் குத்தி லைட்டு எல்லாம் பூட்டி ஆச்சு மகளே. ஒரு பக்கத்துக்கு லைட்டெல்லாம் அங்கே இருக்கு, காட்டிப்போம் மகளே.
பார்த்தீங்கன்னா வந்து தம்பியாக காலையில் எடுத்துட்டு வந்துட்டாங்க. வந்து இந்தியா கொடுத்தாங்க.
ஓ.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு மகளே. இரவையில் போன மகளே.
இன்னும் நல்லா இருக்கு மகளே.
பார்த்தீங்கன்னா வந்து கோயில் நம்பி அங்கே ஃபுல்லாக எடுத்து போவாங்க. ஃபுல்லாக பாருங்க, வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க.
நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குற நாங்கள் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீட்டு மாதிரி வீடியோ சந்திக்க பாருங்க. உங்களை வீடியோ சேனல் உங்கள் அபினேஷ். பாய் பாய்.